ஓம் கம் கணபதே நம. ஓம் ஸ்ரீ ஜடோமுனீஸ்வர சுவாமியே நம. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நம. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். ரவி, ரவி என்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. இதோ வரேன் என்று ரவி கதவை திறந்தான். கையில் தான் வைத்திருந்த வண்ணப் பொடிகளை ரவியின் கன்னத்தில் பூசினாள் Rathi. Happy Holi Ravi and I love you Ravi என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டாள் ரதி. இரு, உன்னை இதோ நான் வரேன் பார் என்று தானும் கைகளில் வண்ணப் பொடிகளை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கும் ரதி வீட்டுக்கு சென்றான் ரவி. அதற்குள் ரதி வீட்டுக்குள் ஓடிவிட்டாள். ரதியின் அம்மா பானுதான் பால் பாக்கெட் வாங்கி வந்து கொண்டிருந்தார். அடடே, வாப்பா ரவி, ஹாப்பி ஹோலி ரவி என்றாள் பானு. ஹாப்பி ஹோலி ஆண்டி. எங்கே ஆண்டி ரதி கேட்டான் ரவி. இந்த பாருங்க ஆண்டி, இந்த ரதி தான் என் முகம் முழுவதும் வண்ணம் பூசிட்டு இங்க ஓடி வந்துட்டான் ஆண்டி என்றான் ரவி. ஓஹோ, அந்த குறும்புக்காரி வேலைதானா இது? ஆள் தான் வளர்ந்துட்டாளே தவிர இன்னும் அவ சுட்டித்தனம் குறையவே இல்லை ரவி. உள்ளே வாப்பா ரவி, இதோ நான் அவனை கூப்பிடுறேன்பா என்றாள் பானு. ஏய் ரதி, என்ன செய்கிற? இங்க வாடி என்றாள் ரதியின் அம்மா பானு. என்னங்கம்மா, இதோ வந்துட்டேன்மா என்று வந்தாள் ரதி. ஆண்டி, வித் your permission, நான் ரதிக்கு வண்ணப்பொடி பூசிக்கிறேன் என்று சொல்லி இரண்டு கன்னங்களிலும் ரதியின் மேல் பூசினான் ரவி. போங்கம்மா, நீங்க ரவி வந்திருக்கான்னு சொல்லக்கூடாதா? நான் வெளியே வந்திருக்க மாட்டேன்லம்மா என்றாள் ரதி. அது சரி ரதி, அது சரி ரதி, நீ மட்டும் அவன் முகத்தில் வண்ணம் பூசலாம், அவன் உனக்கு வண்ணம் பூசக்கூடாதா? இது எந்த ஒரு நியாயம் ரதி கேட்டாள் பானு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹோலி பண்டிகை, வண்ணப்பொடி தூவி விளையாட நிறைய பேர் இங்கே வந்துடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஹேப்பியாக ஒருவர் மேல் ஒருவர் வண்ணம் தூவி விளையாடலாம் என்று சொன்னார் ரதியின் அப்பா பாலு. சொல்லும் போதே ரவியின் தங்கை ராதா ஓடி வந்தாள். வண்ணப்பொடிகளை அனைவரின் மேலும் தூவினாள் ராதா. சோ நாங்கள் ரெடி என்று வந்தனர் ரதியின் அம்மா பானுவும் ரதியின் தம்பி ராஜாவும். ரதியின் வீடு பெரியது. எல்லாரும் வந்ததும் ஹோலி வண்ணப்பொடிகளை ஒருவர் மேல் ஒருவர் தூவி ஆடி பாடினார்கள். ஓகே ஓகே, எல்லாரும் போய் அவங்க வீட்டுகளுக்கு போய் குளிச்சுட்டு இந்த புது ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க என்று அனைவருக்கும் புது ட்ரெஸ் தந்தனர் ரதியின் பெற்றோர் பானுவும் பாலுவும். அனைவரும் மகிழ்ச்சியுடன் புத்தாடை வாங்கிச் சென்றனர். ரவி, ராதா, நீங்களும் போய் குளிச்சுட்டு உங்க அம்மா ஆனந்தி, அப்பா ஆறுமுகம் இருவரையும் அழைச்சிட்டு வாங்க என்றனர் ரதியின் அம்மா பானுவும் அப்பா பாலுவும். ஓகே ஆண்டி, ஓகே அங்கிள் என்று சென்றனர் ரவி ராதா இருவரும். ரவியின் அப்பா கம்பெனி மேனேஜர், அம்மா ஆனந்தி ஹவுஸ் ஒய்ஃப். ரவியும் ரதியும் சிறுவயதிலிருந்தே நண்பர்கள். ரவி ரதியை விட 3 மாதம் மூத்தவன். இருவருக்கும் ஒரே வயதுதான். இப்போது ரவி ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குகின்றான். நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ரவிக்கு பெண் தர நீ நான் என்று வருகின்றனர். ஆனால் ரவிக்கு யாரையும் பிடிக்கவில்லை. காரணம், ரவியின் மனதில் ரதிதான் இருக்கிறாள். இது ரதியின் பெற்றோருக்கும் தெரியும். எனவே இன்று ரவியின் பெற்றோரிடம் பேசி கல்யாண தேதி குறிக்கலாம் என்று இருக்கின்றனர். அனைவரும் புத்தாடை அணிந்து ரதி வீட்டுக்கு வந்தனர். ரவியின் குடும்பத்தினரும் வந்தனர். காலை டிஃபன் பன் அல்வா, இட்லி, மசால் தோசை, பணியாரம், பொங்கல், வடை, சாம்பார், சட்னி என்று வகை வகையாக பரிமாறினார்கள். டிஃபன் சாப்பிட்ட அனைவரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்று சொன்னார்கள். ரதி ரவி இருவருக்கும் கல்யாண தேதி குறித்தனர் அவர்களின் பெற்றோர். அது சரி, ஹோலி என்றால் என்ன அதை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் தெரியுமா உங்களுக்கு? கேட்டார் ரதியின் அப்பா பாலு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா, நீங்களே சொல்லுங்க ஐயா என்றனர் வந்தவர்கள். சொல்கிறேன் கேளுங்கள் என்றார் பாலு. ஹிரண்யகசிபு அரக்கன். அவன் மகன் பிரகலாதன் சிறந்த விஷ்ணு பக்தன். விஷ்ணுவின் எதிரியாக இருந்தான் ஹிரண்யகசிபு. என் எதிரியை வணங்குபவன் என் மகனே ஆனாலும் உயிருடன் இருக்கக்கூடாது என்று சொன்னான் ஹிரண்யகசிபு. பல வழிகளில் பிரகலாதனை கொல்ல முயன்றான் ஹிரண்யகசிபு. பகவான் ஸ்ரீஹரியின் கருணையால் பிரகலாதனை ஒன்றும் செய்ய முடியவில்லை ஹிரண்யகசிபுவால். எனவே இறுதியில் ஹிரண்யகசிபு தன் சகோதரி ஹோலிகாவிடம் பிரகலாதனை கொல்லும் பொறுப்பை தந்தான். எனவே ஹோலிகா பிரகலாதனை நெருப்பில் எரியச் செய்ய முயன்றாள். ஆனால் ஹோலிகா தானே தீயில் எரிந்து இறந்ததாக சொல்லப்படுகின்றது. இதனால்தான் இந்த பண்டிகைக்கு ஹோலி என்று பெயர் வைத்தார்கள். அதனாலேயே தான் ஹோலிக்கு முதல் நாள் ஹோலிகா தகன் என்று பெரிய அளவில் நெருப்பு மூட்டி மரக்கட்டை மற்றும் எரியும் பொருட்களை கொண்டு பெரிய அளவில் நெருப்பு மூட்டி அதை சுற்றி ஆடிப்பாடி கொண்டாடுகின்றார்கள். ஆனால் பிரகலாதன் நெருப்பிலிருந்து ஒரு சிறு காயம் கூட இல்லாமல் பாதுகாப்பாக வெளியே வந்தான். தீமையின் மீது நன்மைக்கு கிடைத்த வெற்றியின் நினைவாகவே ஹோலி கொண்டாடுகின்றார்கள். எப்படி ஹோலிகா எரிந்து சாம்பலானாலோ அதுபோலவே தீமைகள் எரிந்து சாம்பலாகிவிடும் என்பது மக்கள் நம்பிக்கை. ஹோலி பண்டிகையின் போது ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு மறைந்து விடுகின்றது. அனைவரும் ஒன்றே என்ற ஒற்றுமை வளர்கின்றது. அந்த காலத்தில் வண்ணப்பொடிகள் வேப்பிலை, குங்குமம், மஞ்சள், வில்வம் இவற்றால் தான் செய்யப்பட்டன. எனவே அவை நம் உடலுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு ஏற்படாமல் இருந்தது. எனவே நாம் இன்றும் இந்த இயற்கையான வண்ணப்பொடிகளை ஹோலி பண்டிகைக்கு உபயோகிப்போம். இந்த வண்ண திருவிழாவான ஹோலி வசந்த காலத்தின் வருகையை குறிக்கின்றது. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.